எந்தெந்த தொகுதியில யார் யார் முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்றதுல இன்னைக்கு நம்ம வேலூர் மாவட்டத்தில் யார் யார் முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்றத பார்க்க போறோம். கடந்த 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா திமுகவின் வேட்பாளர் கதிர் ஆனந்த் அஇஅதிமுகவின் ஏசி சண்முகத்தை தோற்கடித்தார். வேலூர் லோக்சபா தொகுதி பல தரப்பட்ட மக்களை பிரதிபலிக்கக்கூடிய தமிழ்நாட்டோட முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. இதில் 2019வது வருஷத்துல 71.51% வாக்குகள் இங்கே பதிவாச்சு. அது மட்டும் இல்லாமல் 2024 வேட்பாளர்கள் பட்டியலை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பசுபதியும், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஏசி சண்முகம், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கதிர் ஆனந்த் மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து மகேஷ் ஆனந்த் இவங்கெல்லாம் முக்கிய வேட்பாளராக பார்க்கப்படுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர் பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி பாஜக மற்றும் புதிய நீதி கட்சி நிர்வாகிகள் வாக்காளர்களுக்கு வீடு வீடாக போய் பரிசு பொருட்களை விநியோகம் செய்ய கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு தேர்தல் பறக்கும் படை அலுவலர்களுக்கு கிடைச்ச ரகசிய தகவலின் பேரில் அவங்க போய் பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர் ஏசி சண்முகம் மற்றும் தாமரை சின்னம் பிரதமர் உருவம் பொருத்தப்பட்ட 1000 டிஷர்ட், 1000 விசிறி, 1800 பேட்சு, ஷர்ட்டு, சால்வை, புடவை, அது மட்டும் இல்லாமல் 10,000 துண்டு பிரசுரங்கள் என 19 பண்டல்களில் இருந்து சுமார் 3 லட்சம் மதிப்பிலான பரிசு பொருட்களை இவங்க பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க பறிமுதல் பண்ணி தேர்தல் அலுவலர் பிலிப்சராஜிடம் இதை ஒப்படைச்சிருக்கிறாங்க. எவ்வளவுதான் பறக்கும் படையினர் தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்தாலும் ஆங்காங்கே இப்படிப்பட்ட இலவச விநியோகம் அப்படின்றது தொடர்கதையாகவே தான் இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்காரங்க இது கொடுக்குறாங்க, அந்த கட்சிக்காரங்க இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் காத்திருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இலவசங்களை வாரி இறைச்சிட்டு வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் இனிவரும் நாட்களில் இலவசங்களுக்கு ஏமாற மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அதனால் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி நல்ல வேட்பாளர்களை உருவாக்க வேண்டும் என்ற கனவோட அங்கே இருக்கக்கூடியவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம் அவங்களுடைய கனவு எந்த அளவுக்கு நினைவாகுது என்று.
வல்லவன் உங்களில் ஒருவன்.